எந்தெந்த மாவட்டத்தில் கனமழை வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கும், எங்கெல்லாம் நமக்கு கனமழை பொழிவுகள் ரொம்ப குறைவாக இருக்கும் அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம சொல்ல போகிறோம். ஏற்கனவே பல மாவட்டங்களில் மழை வாய்ப்புகள் குறித்து கடந்த நாட்கள் முதலாகவே நம்ம அறிவிப்புகளை கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். இன்று மற்றும் நாளை இந்த மாவட்டத்தில் மட்டும் மழை எதிர்பார்க்கலாம் அப்படின்னா, கடலோர மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கேடிசிசி, காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை மற்றும் செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டத்தில் நாளை அதிகாலை வரைக்கும் மழை தொடர்ந்து நீடிக்க வாய்ப்பு இருக்கு. விட்டு விட்டு நமக்கு வந்து கனமழையானது ரொம்ப தீவிரமாக இருக்கும். தொடர்ச்சியாக கடலோர மாவட்டத்தில் மழை பதிவாகும் என்று ஏற்கனவே முன்னறிவிக்கப்பட்ட ஒரு மழை பொழிவு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஆகவே இடைவிடாத மழை வாய்ப்புகள் தொடர்ந்து நமக்கு தமிழ்நாட்டில் வந்து பதிவாகும். எந்தெந்த தேதிகளில் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து சொல்லிடுறோம். கண்டிப்பாக நீங்கள் அந்த தேதிகளில் எதிர்பாருங்க. இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு அப்படிங்கிற தேதிகள் கடந்த சில நாட்களுக்கு முன்பதாகவே உங்களுக்கு நம்ம கொடுத்திருந்தோம். அதே மாதிரி இன்றைக்கும் நாளைக்கும் உங்களுக்கு மழை தொடர்ந்து நீடிக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மட்டும்தான் மழை கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. இங்கேயும் நமக்கு மழை வரும். அதே சமயத்தில் கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் பரவலாக நமக்கு மழை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. கடலோரத்தில் முதலாவதாக நமக்கு மழை பதிவாகி முடிந்தவுடன் வட தமிழக உள் மாவட்டத்தில் மழை தொடங்க போகுது. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் நாளை வரைக்கும் உங்களுக்கு பரவலாக மழை பொழிவு நிச்சயமாக பதிவாகும். ஒரு சில மணி நேரங்கள் நமக்கு மழை பெய்தாலும் அது கனமழையாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம மிக தெளிவாக நம்ம சொல்லிடுறோம். ஏன்னா நிறைய பேர் வந்து பல மணி நேரங்கள் வந்து மழை பெய்யுமா, வெள்ளப்பெருக்கு ஏற்படுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக அதற்கு வாய்ப்பு கிடையாது. காஞ்சிபுரம் மாவட்டமாகட்டும், சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு ஆகட்டும், பல மணி நேரம் மழை வாய்ப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்க போகிறது கிடையாது. ஒரு சில மணி நேரங்கள் மட்டும்தான் இந்த கனமழையாக இருக்கும். ஏற்கனவே உங்களுக்கு சொன்னது போல ஏழு முதல் எட்டு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் அதிகபட்சம் எதிர்பார்க்கப்படுது. அதற்கு மேலே நமக்கு வந்து மழை பொறுத்த வரைக்கும் செல்வதற்கான வாய்ப்பு கிடையாது. ஒரு மிதமானது முதல் கனமழை வரைக்கும் இருக்குமே தவிர மிக கனமழை மற்றும் அதி கனமழையானது தற்போதைக்கு இந்த பகுதிகளுக்கு இல்லை. கனமழை மட்டும் எதிர்பாருங்க. ஒரு கனமழைன்னு சொல்றோம் அப்படின்னா ஒரு ஏழு முதல் எட்டு சென்டிமீட்டர் அப்படிங்கிறது கனமழையாக நமக்கு வந்து பார்க்கப்படுது. அதிகபட்சம் ஒரு பதினோரு சென்டிமீட்டர் வரைக்கும் தான் அது கனமழை என்று சொல்லப்படும். ஆகவே இந்த கனமழையினுடைய தீவிரம் கடலோர மாவட்டங்கள், கடல் ஒட்டிய பகுதிகளில் கண்டிப்பாக அதிகமாகவே இருக்கும். கொஞ்சம் சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் அடுத்தடுத்த தேதிகளில் மிக கனமழை மற்றும் அதி கனமழை நம்ம டேட் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்க போகிறோம். அதையும் நீங்கள் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நீங்கள் இப்போவே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் இனி வரும் நாட்களில் மழையிலேருந்து நம்ம தப்பிக்க முடியும். அதனால உங்களுக்கு ஒவ்வொரு நாள் நம்ம தேதிகள் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஆகவே இந்த சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஒரு புறம் நமக்கு மழை இருக்கு. இன்னொரு பக்கம் இன்னொரு பக்கம் நமக்கு உள் மாவட்டத்திலும் அவ்வப்போது பரவலாக மிதமான மழை பொழிவு நிச்சயமாக நமக்கு வந்து அதிகம் எதிர்பார்க்க முடியும். பல பகுதிகளில் கனமழையானது தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். மழை பெய்யாத பகுதிகளுக்கு தொடர்ந்து இடைவிடாத மழை வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். எந்தெந்த பகுதிகளில் நமக்கு மழை இல்லையோ அந்தந்த பகுதிகளில் நமக்கு மழை தொடர்ந்து நீடிக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை.
ஆகவே எல்லா பகுதிகளுமே நல்ல மழைங்க தமிழ்நாட்டில். ஏன்னா இப்போ வந்து ஆரம்பத்தில் இந்த கேடிசிசி என்று சொல்லக்கூடிய காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை மற்றும் செங்கல்பட்டுல மழை இப்போதைக்கு இந்த பகுதிகள் மட்டும் நல்ல ஒரு தீவிர மழை ஆரம்பிச்சிருந்தாலும் இப்போ நாட்கள் போக போக நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில கூட நமக்கு வந்து கனமழை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. டிசம்பர் இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று தேதிகள், அதுக்கப்புறம் ஜனவரி முதல் வாரங்களிலும் டெல்டா மாவட்டத்தில் நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவு கண்டிப்பாக காத்திருக்கு அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. தொடர்ந்து டெல்டா மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய பகுதிகள் மழை இது வரைக்கும் சரி வராத பகுதிகள்னு நிறைய இடங்கள் வந்து இருக்கு. ரொம்ப நாளாக வந்து மழை வந்து எங்களுக்கு ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு வாரம் மேலே ஆச்சு, மழையே எங்களுக்கு வரலன்னு சொல்லி டெல்டா மாவட்டத்தில் சில பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. டெல்டா மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் நாகை, தஞ்சை, அரியலூர், பெரம்பலூர், கடலூர் போன்ற பகுதிகள், புதுக்கோட்டை, திருச்சி இது போன்ற மாவட்டங்கள் எல்லாமே நமக்கு மழை வாய்ப்புகள் நிச்சயமாக அதிகரிக்கும். கனமழை எச்சரிக்கை உண்டு. டிசம்பர் முப்பது, முப்பத்தி ஒன்று, ஜனவரி ஒன்றாம் தேதி இந்த மூணு நாளுமே கனமழை வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கும். மிக வலுவாக பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. இந்த மூன்று நாட்களுமே மிக வலுவான மழை பொழிவுகள் நிச்சயம் தமிழ்நாட்டில் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே வட தமிழக உள் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் அனைத்து இடங்களுக்குமே பரவலாக மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். அடுத்ததாக தென் மாவட்டங்கள் மிக முக்கியமான மாவட்டங்களாக பார்க்கப்படுது. ஏன்னா இங்கே தான் வந்து மிக கனமழை வந்து பதிவாகும். ஒரு பதினஞ்சு சென்டிமீட்டர் போல திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் தென்காசியில வரக்கூடிய டிசம்பர் முப்பத்தி ஒன்று மற்றும் ஒன்றாம் தேதிகளில் நமக்கு வந்து பதினைந்து சென்டிமீட்டருக்கு மேலாக மழை பொழிவு அப்படிங்கிறது இந்த இடத்துல எதிர்பார்க்கப்படுது. நல்ல ஒரு தீவிர மழை வாய்ப்புகள் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், கன்னியாகுமரி போன்ற மாவட்டத்தில் டிசம்பர் இறுதி மற்றும் அதாவது டிசம்பர் முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்று தேதிகள், ஜனவரி ஒன்று இரண்டு தேதிகளில் கனமழையினுடைய தீவிரம் அதிகமாக இருக்கும். மிக கனமழையும் பதிவாகும். டிசம்பர் முப்பத்தி ஒன்று மற்றும் ஒன்று தேதிகளில் மிக கனமழையும் கண்டிப்பாக பதிவாக போகுது. அதனால் அலர்ட்டாக இருந்துக்கோங்க. இதெல்லாம் முன்னாடியே உங்களுக்கு தகவல் கொடுத்துட்றோம். இருந்தாலும் நிறைய பேர் வந்து எச்சரிக்கை இல்லாததன் காரணமாகவே மிக கடுமையான மழையில வந்து மாட்டிக்கிறாங்க. ஆனால் நீங்கள் நண்பர்கள் எல்லாருக்குமே தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வரக்கூடிய மழையிலேருந்து தப்பித்து கொள்ளட்டும். எந்தெந்த தேதிகள் முதற்கொண்டு நம்ம மிக தெளிவாக நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அடுத்தபடியாக டிசம்பர் இறுதி மற்றும் ஜனவரி முதல் வாரத்திலும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி போன்ற மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி பல இடங்களிலும் கனமழை பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாக பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. இடைவிடாத இடங்கள், இடைவிடாத பகுதிகள் மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் எங்கெங்கெல்லாம் நமக்கு சரிவர மழை இல்லையோ அந்தந்த பகுதிகளுக்கும் பலத்த மழை வாய்ப்புகள் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்க முடியும். கனமழை எச்சரிக்கை கண்டிப்பாக உண்டு. மழை வாய்ப்புகள், மழை தீவிரங்கள் கண்டிப்பாக நமக்கு உண்டு. அநேக இடங்களிலும் இந்த மழையினுடைய தீவிரம் நமக்கு தொடர்ந்து பதிவாகும்.
இதுவரைக்கும் இந்த மழை வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருந்த பகுதிகள் கூட இப்போ மறுபடியும் மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். ஏன்னா எங்களுக்கு வந்து மார்ச் மாதம் ஏப்ரல் மாதத்துல வெயில் அடிக்கிற மாதிரி வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஆனால் அது எல்லாமே இப்போ முடிவுக்கு வந்திருக்கிறது. வெயிலுடைய தாக்கம் இப்போ இல்லாமல் நிறைய பகுதிகளில் ஒரு இதமான ஒரு சூழ்நிலை, தமிழ்நாட்டில் ஒரு இதமான ஒரு சூழ்நிலை மற்றும் வானிலை பொறுத்த வரைக்கும் நிலவி கொண்டிருக்கிறது. இப்போ முதற்கட்டமாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, அதை தொடர்ந்து கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி வரைக்கும் இந்த மழை பரவி இருக்கிறது. இன்னும் படிப்படியாக மற்ற மாவட்டத்திற்கும் மழை அதிகரிக்கும். வரக்கூடிய டிசம்பர் முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்று தேதிகளில் இந்த கடுமையான மழை பொழிவுகள் மேலும் அதிகரித்து டெல்டா மாவட்டங்கள் நாகை முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளுக்கும் அனைத்து இடங்கள் தென் மற்றும் டெல்டா மாவட்டங்களிலும் இந்த மிக கனமழையானது கண்டிப்பாக வரப்போகிறது. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் டிசம்பர் முப்பது, முப்பத்தி ஒன்று ஜ மற்றும் ஜனவரி ஒன்றாம் தேதிகளில் கவனமாக இருங்க. கனமழையானது இந்தந்த தேதிகளில் அதிகரிக்கும். அதே மாதிரி உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல திருப்பூர் மாவட்டத்தில் மழையே வராதான்னு கேட்குறீங்க. திருப்பூர் மற்றும் ஈரோடு பொறுத்த வரைக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டம். மாத இறுதியில லேசான மழை வாய்ப்புகள் அல்லது மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. பெரிய ஆபத்துகள்லாம் எதுவும் திருப்பூர் மற்றும் ஈரோடுல கிடையாது. பொதுவாக வானம் மேகமூட்டமாக இருக்கும். பகல் நேரங்களில் அவ்வப்போது லேசான வெயில் காணப்படும். தொடர்ந்து நீங்க எல்லாருமே நம்ம சேனல் வந்து லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராச்சும் இருந்தீங்கன்னா கொஞ்சம் வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மிக துல்லியமான வானிலை அறிவிப்புகள் தொடர்ந்து நம்ம அறிவிக்க போகிறோம். இனி அடுத்தடுத்து வரும் தேதிகளில் கனமழை மற்றும் மிக கனமழை அதிகமாக இருக்க நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி பாருங்க.